மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம். 24. அடைக்கலப் பத்து. திருச்சிற்றம்பலம். செழுங்கமலத் திரள் அனநின் சேவடி சேர்ந்தமைந்த, செழுங்கமலத் திரள் அனநின் சேவடி சேர்ந்தமைந்த, பழுத்த மனத்து அடியார் உடன் போயினர் யான் பாவியேன். பழுத்த மனத்து அடியார் உடன் போயினர் யான் பாவியேன். புழுக்கண் ஓடை புன்குரம்பை பொல்லாக் கல்வி ஞானமிலா, புழுக்கண் ஓடை புன்குரம்பை பொல்லாக் கல்வி ஞானமிலா, அழுக்கு மனத்து அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. அழுக்கு மனத்து அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. செழுங்கமலத் திரள் அனநின் சேவடி சேர்ந்தமைந்த, வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால், வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால், பொறுப்பவனே அறபூண்பவனே பொங்கு கங்கை சடை, பொறுப்பவனே அறபூண்பவனே பொங்கு கங்கை சடை, செறுப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேர், செறுப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேர், அறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால். பெரும் பெருமான் என் பிறவியை வேர் அறுத்து பெரும் பேச்சு, பெரும் பெருமான் என் பிறவியை வேர் அறுத்து பெரும் பேச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தின் உள்ளே. தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தின் உள்ளே. வரும் பெருமான் மலரோ நெடுமால் அறியாமல் நின்ற. வரும் பெருமான் மலரோ நெடுமால் அறியாமல் நின்ற அரும் பெருமானுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அரும் பெருமானுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழல் புனை கொண்டு. பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழல் புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர்வான் யானிடர் கடல்வாய். இழிகின்ற அன்பர்கள் ஏறினர்வான் யானிடர் கடல்வாய். சுழி சென்று மாதர் திரை போர காம சுரவு ஏறிய. சுழி சென்று மாதர் திரை போர காம சுரவு ஏறிய அழிகின்ற நன்னுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அழிகின்ற நன்னுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. சுருள் போரி குழைய சூழலில் பட்டு உன் திறமறந்திங்கு. சுருள் போரி கோழைய சூழலில் பட்டு உன் திறமறந்திங்கு. இருள் போரி யாக்கையிலே கிடந்து எய்த நன்மை தடம் கண். இருள் புரியா கையிலே கிடந்து எய்த்தனன் மைத்தடம்கண் வெருள் புரிமான் அன்ன நோக்கித் தன் பங்க விண்ணோர் பெருமான். வெருள் புரிமான் அன்ன நோக்கித் தன் பங்க விண்ணோர் பெருமான். அருள் புரியாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அருள் புரியாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாமழை மை பாவிய கன்னியர் வன்மத்து இட உடைந்து. மாமழை மை பாவிய கன்னியர் வன்மத்து இட உடைந்து. தாழியைப் பாவு தயிர்போல் தளர்ந்தேன் தடமலர்த்தாள். தாழியைப் பாவு தயிர்போல் தளர்ந்தேன் தடமலர்த்தாள். வாழி எப்போது வந்து இந்நாள் வணங்குவன் வல்வினையேன். வாழி எப்போது வந்து இந்நாள் வணங்குவன் வல்வினையேன். ஆழியப்பா உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. ஆழியப்பா உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மின்கணி நாணுடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு. மின்கணி நாணுடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு. புன்கணன் ஆய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளி. புன்கணன் ஆய் புரள்வேனை புரளாமல் புகுந்து அருளி. என் கண்ணிலே அமுது ஊறி தித்தித்து என் பிழைக்கு இரங்கும். என் கண்ணிலே அமுது ஊறி தித்தித்து என் பிழைக்கு இரங்கும். அங்கணனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அங்கணனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாவடு வகிரன்ன கன்னி பங்கா நின்மலர் அடிக்கே.
மாவடு வயிறன்ன கண்ணி பங்கா நின்மலரடிக்கே. கூவிடுவாய் கூப்பி கேயிடுவாய் நின் குறிப்பு அறியேன். கூவிடுவாய் கொப்பி கேயிடுவாய் நின் குறிப்பு அறியேன். பாவு இடை ஆடு குழல் போல் கரந்து பரந்தது உள்ளம். பாவு இடை ஆடு குழல் போல் கரந்து பரந்தது உள்ளம். ஆ கெடுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. ஆ கெடுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பிரிவு அறியா அன்பர் நின்னருள் பெய்கழல் தாளிணை கீழ். பிரிவு அறியா அன்பர் நின்னருள் பெய்கழல் தாளிணை கீழ். மறிவு அறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர். மறிவறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர். நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும். நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னை அறியும். அறிவு அறியேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அறிவு அறியேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. வழங்குகின்றாய் குன் அருளார் அமுதத்தை வாரி கொண்டு. வழங்குகின்றாய் குன் அருளார் அமுதத்தை வாரி கொண்டு. விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால். விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால். தழங்கு அரும் தேனன்ன தண்ணீர் பருக தந்து உய்ய கொல்லாய். தழங்கு அரும் தேனன்ன தண்ணீர் பருக தந்து உய்ய கொல்லாய். அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அடியேன் உன் அடைக்கலமே. அடியேன் உன் அடைக்கலமே. திருச்சிற்றம்பலம்.